என்ன விட்டால் வேறு இடம் வாய்ப்பு கிடைக்காது.
அவ்வளோ கூட்டமாக இருக்கு.
பார்க்குறக்கு ஒன்றும் செட் ஆகாது. இந்த இடம் ரெண்டு வாரம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல. ம்.
பிரைட்னஸ் பெட்ரா
சாలి ఎట్ట పెట్టినా అదే క్వాలిటీ, ఎట్ట పెట్టినా అదే క్వాలిటీ, కమ్మి పెట్టినా అదే క్వాలిటీ, కూడా వస్తున్నా అదే క్వాలిటీ.
రెండు మూడు పెట్టుండవా? నువ్వు పెట్టేది తలదీసి
ஐயோ,
కెమెరాకు బ్రైట్నెస్ సంబంధమే లే. బ్రైట్నెస్ ఎంత మన ఏదో చూసామా చూసేది కూర్చోబెట్టింది మట్టుగా.
ఎప్పుడు తిరిగి కొట్టి బాగా ఆపేసి
ఎట్ట పెట్టినా అదే క్వాలిటీ. అయినా అటు పెట్టి వదిలే ఎత్తినా
సెల్ఫీ స్టిక్ ఉండవాళ్ళరా బాగా కింద తేవాలా.
நீட்டு வாங்க
ఉండా
కమిటీ
ஏ
ரொம்ப ரசம் இருக்கா?
எங்கள் ஊர் தான்.
కంపు தானா? நீ கமிட்டிலையா?
కమిటీ దాన్ని
கமிட்டியில் எங்கள் பக்கத்து ஊர்.
இந்த கமிட்டி
கமிட்டி இல்லை, பக்கத்து ஊர். இது நடத்துகிறோம், கமிட்டி கிடையாது.
கமிட்டி இல்லை, கமிட்டி டீமே இல்லையா?
ம், கமிட்டி கிடையாது.
அதான் நல்லது,
யாரோ விளாண்டு எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க.
அதான் நல்லதுண்ணா.
ம்,
అక్కడ రోజ్ కలర్ బెనిఫిట్స్ ఉంటుంది ఊరు
பாளையங்குடி
కాదు కాదు, గోడ రోజ్ కలర్ బెనిఫిట్స్. ఆ కంబి కింద ఆ కంబి కింద దగ్గర ఉండదు రోజ్.
మూడు నాలుగు రోజులు ఉండేరా. కింద కొన్నాడు నిల్చున్నావా?
నిల్చు నిల్చుంటాడు నిల్చుంటాడా.
అవు
వాడి పేరు గౌతమ్ సెంబ గౌతమ్ సెంబ పంచంపెట్టి గౌతమ్. సూపర్ ఆడతాడు.
అయ్యా ఆడలే
ఆరు ఓపెన్ మ్యాచ్ ఆడేవారు.
వెయిటేలే ఏం వెయిట్
వెయిట్ లే ఆన ఇటర్ మ్యాచ్ ఆడారు. ఓపెన్ మ్యాచ్ ఓపెన్ సూపర్ ఆడారు
ఇక వీడ కరెక్ట్ కలిపెట్టినవాడు నల్ల చూపులు తెల్ల తెల్ల
వాడే. వచ్చినాడు ఆడాడు పంచమిటి పంచమిటి ఆడాడు వాడు ఆండు మేట బా వాడు ఆడతాడు రైట్ బాగా ఆడతాడు.
అదే
இது நல்ல டீமுங்க. நல்லா
ఇది రామన్ నల్ల టీం.
ரெண்டுமே நல்ல டீம்
ஆமாம்.
కొంగూరు వాళ్ళది இவங்க தானே ஃபஸ்ட்டு.
ம் ம்
கொங்கூரில் வச்சாங்க நேரக்கோட்டை பக்கத்தில். இவங்க தான் ஃபஸ்ட்டு ராமநாடு.
ம்.
அவர் தெரியும் நல்லா
சரி, சூப்பராக விளாட்றாங்க.
ஏ బా ఆట.
யூடியூப்பில் அடிச்சு.
இவங்க இவங்க நல்லா ஆடுவாங்களா தெரிஞ்ச என்ன போய் தெரியுமா எனக்கு?
ம், அவங்க நல்லா. ம். அதான் இப்போ ஆடுறவனே அப்போ சூப்பராக அடிக்கிறான்.
இந்த இவன் இங்கே இது இவன் ஈட்டிங் காலேஜ் பையன் அவன்.
ம்.
சோழன் மேட்ச்சில் சோழன் மேட்ச்சில் எனக்கு தெரியும்ண்ணே.
சோ ஆ சோழன் பாய்ஸ்.
டோ நல்லா அருமையாக ஓட்டுவான், ஃபாஸ்ட்டு பேக்கப்பு
ஐயாப்பா ரைட் அவுட்டுன்ட்டாங்க.
நல்லா ஆடுவான்.
ம்
களம் எண் ஒன்றில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்
வேகம் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு.
ம்.
ஒன்று ஒன்று.
களம் எண் இரண்டில் இரண்டு இரண்டு இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள்.
அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள், பாறைப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் மதுரை அணியினர். இதனைத் தொடர்ந்து களம் எண் ஒன்று
ராம்நாடு அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும்
அந்த கிளப்ல இருந்து வந்து விளாட்றாங்க. அந்த கிளப்பு
ஏகேசி சாலப்பட்டி அணியினர்,
பாளையங்கோட்டை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து
கிளப் கிளப்ல இருந்து
உசிலம்பட்டி ஆர்பிஎஸ்
ஆடிக்கொண்டு வருகிறார்கள்.
அவங்க அவங்க
அணியினர் உடனடியாக ஆடுகளம் அருகில் வரவும்.
ஆ
காலையில் ஒரு பையன் யூடியூப்பில் போட்டு காமிச்சான்.
ஏகேசி சாலப்பட்டி, உசிலம்பட்டி ஆர்பிஎஸ்.
பரவாயில்லையா?
நானும் அப்படி நீங்கள் சொன்னப்ப நம்பலை.
பாருங்க, ஒவ்வொரு இப்ப மாதிரி நமக்கு காட்டே மாதிரி இந்த மண்டையும் எப்படி இருக்காங்க.
ம். ஆ ஒரு டோப்பு குரூப் மாதிரி.
ஏண்ணே ஏன் பையனே அவங்க விட்டுறாங்க பாருண்ணே, பாருண்ணே, நீ பாருண்ணே.
ம் ம். எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் எங்கள் ஊர் தான். ஆனால் அவங்க நல்லா டிஃபன்ஸ் அடிக்கிறேன்.
உங்கள் ஊர் தானே? என்ன நீங்கள் சொல்லிட்டு இருக்க?
ஏய் பின்னாடி சன் பிரதர்ஸ் போட்டு பார்க்கலையா?
ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கேன்? நான் போனேன், நாங்கள் வெளியூர் பையன் நினச்சிட்டு இருக்கேன்.
ஏன்னா பின்னாடி சன் பிரதர்ஸ் போட்டு பார்க்கலையா?
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
இல்லை அண்ணன் அண்ணனுக்கு நம்பிக்கை இல்லைண்டா அவ்வளோ பாரு. என் பேச்சுக்கு ரெண்டு பையன் பாரு. இந்த ஐம்பது எட்டு
நிறையா பேர் நல்லா அப்பன் ஜாலியாக அவனை உட்கார வச்சுருக்காங்க.
இதற்கு அடுத்த போட்டியாக இமயம்
எதுக்கு கீழே உட்காந்துருக்காங்க அவன்?
இவன் சூப்பராக அடிக்கான் ரைட்.
அணியினரும்
இங்கே கீழே உட்காந்து அதான்
அதனால வெளியே
ஹிந்துஸ்தான் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
உட்காந்துட்டாங்களா? நல்ல ஆறாயிரம் உட்காந்துட்டாங்களா?
ஆ
பாளையங்கோட்டை ராமநாடு.
மேட்சை பாடுறா பைக் விட்டு கீழே
வலிக்கு விட்டு விழுகிறதா பாருங்க. டிஃபன்ஸ் பயங்கரமாக அடிக்கிறாங்க இவங்க.
கரெக்டா.
பாயிண்ட்டு
ரெண்டு பேரும் தப்பு இருக்கு.
ம்.
பாளையங்கோட்டை நான்கு வெற்றி புள்ளிகள், ராம்நாடு மூன்று வெற்றி புள்ளி.
அந்த வேலையை மட்டும் பார்க்கணும்.
நாலுக்கு மூணு.
பெரும்பாலும் ஓரம் தொட்டுட்டு தொடலைன்னு சா சாதிச்சிருவாங்களே. ஓய் பாயிண்ட்டு.
என்ன கை வாங்கக்கூடாது.
ம்
அவங்க அந்த பேர் பேருக்கு என்ன மரியாதை சொல்கிறோம்? அது ஒருத்தனே உடச்சு விடுவான்
ம் இதே அதே நல்லா ஆடுவானே. ஆனால் அவங்க டிப்பன் வளைச்சி முடிச்சாங்க.
நான்கு நான்கு.
ஃபாஸ்ட்னே, சரியா ஃபாஸ்ட்டாக
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
பாறைப்பட்டி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள். எட்டு புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர்.
கழுத்தை உடிச்சிட்டாங்க இங்கே.
பத்துக்கு இரண்டு. பாறைப்பட்டி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள்.
ராம்நாடு அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள், பாளையங்கோட்டை நான்கு வெற்றி புள்ளிகள்.
ஏகேசி சாலம்பட்டி அணியினர் அதனை எதிர்த்து எதிர்த்து விளையாடக்கூடிய உசிலம்பட்டி அணியினர் உடனடியாக ஆடுகளம் அருகில் வரவும். சாலம்பட்டி உசிலம்பட்டி பத்து மூன்று.
ஆ அவன் இருக்க ஒரு ஆள் அப்பன்ஸு அவனுக்கு முடிச்சு விட்டாங்க.
Favour of Paraipatti.
இருக்குன்னா இப்படி பதினெட்டு டீம் முடிச்சது எட்டு எட்டு மேட்ச் முடிச்சிருக்கேன். எட்டு மேட்ச்சில் அக்கடை நாலு இக்கடை நாலு.
முடிஞ்சு முடிச்சா பத்து.
ராம்நாடு அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பாளையங்கோட்டை நான்கு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து.
பாறைப்பட்டி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் பாறைப்பட்டி ஏழு புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர்.
மாட்டி விட்டாரோ?
ஏகேசி சாலம்பட்டி அணியினர் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய உசிலம்பட்டி ஆர்பிஎஸ் அணியினர் உடனடியாக ஆடுகளம் அருகில் வரவும்.
இவன் பார்க்க ரோஞ்ச மாதிரி இருக்கு. எவ்வளோ பாஸ்ட்டாக இருக்கான் அந்த பையன்.
முடிந்து மே மாதத்திலிருந்து அனைத்து போட்டிகளும் நீங்கள் கொடுத்திருக்கின்ற புகைப்படத்தின் அடிப்படையிலேயே விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். அந்த விளையாட்டு வீரர்கள் மட்டுமே விளையாட இயலும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதிதாக கெஸ்ட் போட்டு எந்த விளையாட்டு வீரரும் விளையாடக்கூடாது, எந்த அணியும் விளையாடக்கூடாது. ஆகவே இந்த மே மாதத்திலிருந்து அனைத்து போட்டிகளும் நீங்கள் புகைப்படம் கொடுத்திருந்தால் அதில் இருக்கிற விளையாட்டு வீரர்கள் மட்டுமே விளையாட இயலும். அல்லது புகைப்படம் கொடுக்கவில்லை என்றால் விளையாட்டு போட்டியில் விளையாடுவதற்கு எடுக்கப்படும் புகைப்படமே நாங்கள் உங்களுக்கான புகைப்படமாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையிலேயே விளையாட்டுப் போட்டிகள் நடக்கும். வீரர்கள் அந்த புகைப்படத்தில் இருப்பவர்கள் மட்டுமே விளையாட இயலும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புரிந்தல
கெஸ்ட்டுக்கு ஆடாண்டா ஊர் ஆடிட்டு ஆடினார்ல இன்னைக்கு அம்மனை ஒரு மேட்ச் படுத்து முடிஞ்சு போச்சு.
களம் எண் ஒன்றில் பாறைப்பட்டி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
ஒரு மேட்ச் படுத்து
ஃபேவர் ஆஃப் பாறைப்பட்டி. ஆறு புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர்.
ஒரு மணிக்கு மேலே முடிஞ்சு போச்சு. போக போக ஒன்றும் தேவையில்லை.
ம்.
ஏகேசி சாலம்பட்டி அதனை எதிர்கொள்ளும் உசிலம்பட்டி அணியினர்.
ஆதார் காமிச்சா போதும், ஆட போகிறாங்க ஆட போகிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து பூரா கெஸ்ட்டு கலந்து ஆடுறாங்க, இவங்க ஒன்றும் ஆடுறாங்க.
ஆமாம்.
அது சொல்கிறப்ப எப்படி இருக்கும்?
ம்.
இதுக்கு ஊர் கபடி வச்சிருக்கணும் வைக்கும்போது ஸ்டார்டிங்லேயே
ம்.
Third raid two or die.
அந்த ஊருக்கு மட்டும் ஒரு டீம் வரணும். ஒரு டீம் இல்லை, எங்கள் அருப்புக்கோட்டை எங்கள் அருப்புக்கோட்டையா? இல்லை, வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. அங்கே எல்லாரும் வந்தாங்க விளாட.
ஆறுக்கு ஐந்து.
வருவாங்க, லாங்லேருந்து வந்தால் கொஞ்சம் செட் பண்ணி தானே வருவாங்க டீமு.
இல்லை, அப்படி சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆதார் கார்டு பார்ப்பாங்களா? பார்க்குறப்ப ஊர் மாறி இருந்துச்சுன்னா இறக்க மாட்டாங்களா அவங்க? அப்புறம் டீம் டீம் ஸ்ட்ரென்த்து குறையும்.
ராம்நாடு ஏழு வெற்றி புள்ளிகளும் பாளையங்கோட்டை ஐந்து வெற்றி புள்ளிகள்.
பாறைப்பட்டி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள். ஆறு புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர்.
ம். ஆமாம், டீம் செட் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு அகாடமியில் விளாண்டுருப்பாங்க இந்தாங்க.
களம் எண் ஒன்றில் அடுத்து விளையாடக்கூடிய அணியினர் சாலம்பட்டி ஏகேசி அணியினர்.
ம்.
அதனை எதிர்கொள்ளும் உசிலம்பட்டி ஆர்பிஎஸ் அணியினர். வெகு விரைவாக களம் அருகில் வரவும்.
ஏன் ஆள ஒரு கிடைச்சா பார்த்து இந்த ஏழு அவர் விளையாண்ட மாதிரி தெரியல எனக்கு.
ம். புரியல, யாருங்க?
அந்த பையன் இந்த அந்த இந்த பச்சை வாங்கி இந்த அவர் ஆட்டோ விளாட அந்த நல்லா விளாண்ட மாதிரி தெரியல எனக்கு. அப்போ எடுத்து
ம்.
எட்டுக்கு ஐந்து,
சத்தம் போடாமல் சும்மா எடுத்து.
அப்பன் சார் அவனை இவனை இறக்கணும், ஓரளவுக்கு ஆடுவியான்.
பாறைப்பட்டி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள். பதினொன்றுக்கு ஐந்து.
ஒன்பதுக்கு ஐந்து.
ஆடுறவனுக்கு ஒரு ஒரு பாயிண்டாக கூட போய் ஆடி எடுத்து வந்துருக்கேன். அவனை உட்கார வச்சு
ஆமாம்,
Third raid, do or die third raid.
அவனால மாடு
Ramnad அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் பாளையங்கோட்டை ஆறு வெற்றி புள்ளிகள்.
ஆ மாடு விளாட மாதிரி இருந்து
பத்துக்கு ஆறு.
இவனை ஃபுல்லாக கணிச்சு விட்றாங்க, கரெக்டாக ஆடி ஆடிக்கிறாங்க.
பாறைப்பட்டி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகள். பதினொன்றுக்கு ஆறு.
ஒன்று ரெண்டு சபாஸ்ரா, சூப்பர்ரா.
அண்ணா அக்கா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாறலாக்கா?
ஆ நாளைக்கு தான் இப்போ தெரியாது.
குணா அக்கா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாறலாக்கா?
பதினாலுக்கு எட்டு. ராம்நாடு அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் பாளையங்கோட்டை அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடி வருகிறார்கள். Favour of Ramnad.
Paraipatti அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள். நான்கு புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர். பன்னெண்டுக்கு எட்டு, ஃபேவர் ஆஃப் பாறைப்பட்டி. இப்ப வாங்கப்பா சாலப்பட்டி.
எட்டு.
பாறைப்பட்டி அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகள்.
பாறைப்பட்டி அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகள். மூன்று புள்ளி முன்னிலையில் பாறைப்பட்டி அணியினர் பன்னெண்டுக்கு ஒன்பது.
அப்படி ஆடுறாங்க. ஒருத்தர் எதுவும் மட்டும்தான் போடுறாங்க.
అరా గుణా గుణా ఆ మామ ఏం చెప్పా, మొత్తం పదినారు టీం ఉండే అని చెప్పా. తెల్ల తోతే పదినஞ்சு பதினாறு అట్ట పడుతుంది. అప్పుడు పదినారులా
சரி எட்டு நாலு நாலு அடுத்து ரெண்டு
అరే పదినారా ఇప్పుడు ఎட்டு మ్యాచ్ మేడయా?
பதினாறு முடிஞ்சு தோக்குறாங்க.
అరా గుణా ఇప్పుడు మన చూసేది
பேச பதினாறு பேசுறல ஒன்று
Third raid Madurai do or die third raid.
ఇప్పుడు మన చూసేది ఎట్టాది మ్యాచ్ ఇది. అక్కడ రెండు మ్యాచ్ ముడితే ఇక్కడ రెండు మ్యాచ్ ఉండే.
பதினோரு டீம் சொல்லிட்டாவில்.
అప్పుడు ఎటు ఇంకో నాలుగు మ్యాచ్ ఉండే.
பதினான்கு. ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். பாறைப்பட்டி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகள், மதுரை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
பதினாறுக்கு ஒன்பது. Third raid do or die.
அணியினர் களம் எண் ஒன்றில் ஏகேசி சாலம்பட்டி வந்தாங்கப்பா. உசிலம்பட்டி இருக்கீங்களா இல்லையா?
பத்தொன்பதுக்கு பனிரெண்டு.
உசிலம்பட்டி அணியினர் உங்களை எதிர்த்து விளையாடக்கூடிய சாலம்பட்டி அணியினர் களத்தில் உள்ளனர். ஆர்பிஎஸ் உசிலம்பட்டி அணியினர் வெகு விரைவாக ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும். ஆர்பிஎஸ் உசிலம்பட்டி அணியினர்
அப்படியே போயிட்டாங்க பாத்தீங்களா?
பத்தொன்பதுக்கு பன்னெண்டு.
ஆர்பிஎஸ் உசிலம்பட்டி அணியினர்.
Third raid do or die.
Ramnad அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளும் பாளையங்கோட்டை அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடி வருகிறார்கள்.
அரை மணி நேரம்
Favour of Ramnad.
இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ம் அதுன்னு சொன்னேன், டிஃபென்ஸ் நல்லா அடிக்கணும்.
தரமாக அடிக்கிறான். இந்த மாதிரி அடிக்கிறான்.
அடுத்து நானும் நான் தலை ரொம்ப நம்பலையே.
களம் எண் ஒன்றில் அடுத்து விளையாடக்கூடிய அணியினர்
ஆ மண்டையா அப்புறம் அதுக்கப்புறம் வீடு.
அடிச்சு தூர மாதிரி இருக்கான் அவன்.
விஓசி ஐஐடி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய பாறைப்பட்டி அணியினர் ஒரு வெகு விரைவாக ஆடுகளம் அருகில் வரவும்.
ம்
இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்புப்பா.
அந்த விட்டான்.
பாறைப்பட்டி அணியினர் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய விஓசி ஐஐடி அணியினர். பாறைப்பட்டி விஓசி ஐஐடி, இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு.
இருபத்தி ஒண்ணுக்கு பதினஞ்சு.